ருத்ரவரம் அப்படிங்கிற ஊர்ல வந்தனாங்கிற பேய் இருந்துச்சு. ரொம்ப வருஷமாவே அந்த பேயி அந்த ஊர்ல தான் இருக்கு. ஊருக்குள்ள இருக்க யாருக்கும் அது மேல பயமே இல்ல. இன்னும் சொல்ல போனா அத பார்த்து ஜோக் அடிச்சு கிண்டல் பண்ணுவாங்க. வந்தனா பேயாயும் கூட யாரையும் பயமுறுத்தாம இருந்தது. உயிரோட இருக்கும்போது வந்தனா ரொம்ப வெகுளியா இருந்தா. கல்யாணத்துக்கு பத்து நாள் இருக்கும்போது அவளோட உயிர் அவ ஃப்ரெண்டு மூலமா போயிடுச்சு. அதனாலேயே பேயாயும் கூட அப்படியே இருந்துட்டாலோ என்னவோ. வந்தனா புளிய மரத்து மேலேயே உட்கார்ந்திருப்பா. போற வரவங்கள்ட்ட பேசணும்னு நினைப்பா. ஆனா யாரும் அவகிட்ட பேசாம கல்லெறிவாங்க. சின்ன பசங்க கூட அவள கிண்டல் பண்ணுவாங்க. ஒரு நாள் வந்தனா ஊர் தலைவர்கிட்ட போய், தலைவரே, நான் இந்த ஊரை சேர்ந்த பொண்ணுதானே. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் இறந்திருக்கலாம். நான் உங்க எல்லாரோடவும் பேசணும், ஒத்துமையா சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறேன். உங்க எல்லாரையும் ரொம்ப நாளா பாக்குறேன். நான் ஒரு பேயா இருக்கலாம், ஆனா பேய்க்கு உண்டான எந்த லட்சணமும் எனக்கு இல்ல. நீங்க இந்த ஊர் மக்கள் கிட்ட என் கூட கொஞ்சம் பேச சொல்லுங்க. வந்தனா, உன்னோட பிரச்சனை எனக்கு புரியுதுமா. ஆனா இந்த ஊர் மக்கள் உன்னை பார்த்தாலே முகத்தை திருப்பிக்கிறாங்க. உன்னை பார்த்து அவங்களுக்கு பயமும் இல்ல, பாசமும் இல்ல. நீ உதவியும் பண்ணறதில்ல, அவங்கள பயமுறுத்துறதும் இல்ல. அப்படி இருக்கும்போது உன்னையே அவங்க கண்டுக்க போறாங்க? நீ செத்து பேயானதுக்கு அட்லீஸ்ட் யாரையாவது பயமுறுத்தவாவது செஞ்சிருக்கலாம். இல்லன்னா யாருக்காவது உதவி செஞ்சு அவங்களுக்கு நல்லது செய். அப்போவாவது யாராவது உன்னை கண்டுப்பாங்க. அவர் சொன்னதை கேட்டு வந்தனா அமைதியா போயிடுச்சு. ஒரு நாள் அந்த ஊர்ல மழை பெஞ்சுது. ஊரே வெள்ளக்காடா ஆச்சு. ஊர் மக்களுக்கு பணம் இல்லாம, வேலை இல்லாம, பசியும் பட்டினியோட ரொம்ப வாடிக்கிட்டு இருந்தாங்க. வந்தனா மரத்து மேல உட்காந்து இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா. அவங்களோட நிலைமைய பார்த்து இறக்கப்பட்டா. தங்களோட கஷ்டத்தையும் கவலையையும் சொல்றதுக்கு ஊரெல்லாம் ஒண்ணு திரண்டு ஊர் தலைவர் வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ அந்த ஊர் தலைவர் அவங்க கிட்ட,
எனக்கு உங்க கஷ்டம் புரியுது. ஆனா இப்ப என்னால என்ன பண்ண முடியும்? இந்த மழையில நானும் நஷ்டப்பட்டுல நிக்கிறேன். நாங்களும் இங்க பசியும் பட்டினியுமா தான் இருக்கோம். வெளியிலயாவது யார்கிட்டயாவது ஏதாவது கேட்கலான்னு பார்த்தா அவங்க நிலைமையும் இப்படிதான் இருக்கு. நீங்களே சொல்லுங்க, தற்கொலை பண்ணிக்கிறத தவிர எவ்ளோ யோசிச்சாலும் வேற வழியே தெரியல. எனக்கு எதுவுமே புரியல.
தலைவர் சொன்னதை கேட்டு பேய்க்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. இதுதான் நல்ல சமயம் நினைச்சு ஊர் மக்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சது. தன்னோட மாய சக்தி மூலமா மணி பிளான்ட் விதைகளை ஊர் மக்களுக்கு கொடுத்தது. அத விதைச்சதுமே நிறைய செடிகள் முளைச்சுது. மரம் முழுக்க கிளை இலை, அதுக்கு பதிலா நிறைய பணம் இருந்தது.
ஊர் மக்கள் எல்லாரும் அந்த பனை மரத்த பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அதுக்கப்புறமா உண்மையான விஷயம் என்னன்னு தெரிஞ்சு சந்தோஷப்பட்டாங்க. ஊர் மக்கள் சந்தோஷமா அந்த பணத்தை பறிச்சு கொண்டு போய் பட்டணத்துல தேவையான எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. அன்னையில இருந்து வந்தனா ஊர் மக்கள் கண்ணுல தேவதையா மாறிப்போனா. அவள எல்லாரும் நல்லபடியா நடத்த ஆரம்பிச்சாங்க. அக்கத்து பக்கத்து ஊர்ல எல்லாம் கூட வந்தனாவோட புகழ் பரவுச்சு. இப்படி எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க.
அரசூருங்கிற கிராமத்துல ராமராஜன் ஒரு பணக்காரர் இருந்தாரு. அவருக்கு பசங்க இல்லாததுனால அவர் பொண்ணு ராதாவ அவரோட சொத்து பத்தெல்லாம் பாத்துக்கிறதுக்காக கோபாலுங்கிற நபருக்கு வீட்டோட மாப்பிள்ளையா பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சாரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு மீனா பொறக்குறா. கோபாலோட நடவடிக்கை பிடிக்காத ராமராஜ் அவரோட மொத்த சொத்தையும் ராதா மீனா பேர்ல எழுதி வச்சுட்டு இறந்து போயிடுறாரு. அன்னையில இருந்து மொத்த சொத்தையும் தான் பேர்ல எழுதி வைக்க சொல்லி தினமும் அம்மா பொண்ண கோபால் அடிக்கிறான். ஒரு நாள் கம்பு எடுத்துட்டு அவங்க பக்கத்துல வரான்.
மரியாதையா சொத்தை என் பேர்ல எழுதி வைக்கல, அம்மா பொண்ணு ரெண்டு பேரையும் இன்னைக்கு நான் கொன்னு போட்டுடுவேன். நல்லா யோசிச்சு முடிவெடுங்க.
அந்த நேரத்துல ராதாவும் மீனாவும் கோபால் கையில இருக்கிற கம்ப பார்த்து பயங்கரமா பயப்படுறாங்க. அடிக்காதீங்க, அந்த கம்புல அடிக்காதீங்க, அதுல அடிச்சா நாங்க செத்து போயிருவோம், அடிக்காதீங்க.
அப்படின்னா மொத்த சொத்தையும் என் பேர்ல எழுதி வைங்க.
என் உயிரே போனாலும் அத மட்டும் நான் செய்ய மாட்டேன்
அப்படியா? அப்ப உன் கூட சேர்த்து உன் பொண்ணையும் உன் கூடவே மேல அனுப்பி வைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி கையில இருக்கிற கம்ப வச்சு ரெண்டு பேரையும் அடிக்கிறான். மீனா அழுதுகிட்டே இருக்கா. சொத்துக்காக பெத்த பொண்ணையே நீ கொல்லுவியாப்பா
ஆமாண்டி, கண்டிப்பா கொல்லுவேன். எனக்கு சொத்து தான் முக்கியம்.
அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் பயங்கரமா அடிக்க ஆரம்பிக்கிறான் கோபால். அந்த அடிய தாங்க முடியாம ரெண்டு பேரும் மயங்கி விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை காகிதத்துல அவங்க ரெண்டு பேரோட கட்டை விரல் அச்சை எடுத்துக்கிட்டு அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய குழி தோண்டி புதைச்சு வச்சிடுறான். அதுக்கப்புறம் மொத்த சொத்தும் அவனுக்கு சொந்தமான மாதிரியும் மனைவியும் பொண்ணும் சொத்து எழுதி வச்ச மாதிரியும் பத்திரங்களை தயார் செஞ்சு கோபால் ஜமீன்தாரா மாறிடுறான். ஒரு நாள் கோபால் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச சமையல் எல்லாம் செய்ய சொல்லி அதை சந்தோஷமா சாப்பிடலான்னு வந்து உக்காடுறான். அப்போ மனைவி ராதா, பொண்ணு மீனா ரெண்டு பேரும் பேயா மாறி அங்க வராங்க. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததும் கோபால் அதிர்ச்சி ஆயிட்டான். ஐயோ, நீங்க சாப்பிட வேண்டியது இது இல்லைங்க, அதெல்லாம் மனுஷங்க சாப்பிடுறது. உங்களுக்கு பணம் தானே பிடிக்கும். உங்கள மாதிரி ஆளுங்க என்ன சாப்பிடணும்னு நான் சொல்றேன்ப்பா அப்படின்னு சொன்னதும் டைனிங் டேபிள் மேல இருந்த சாப்பாடெல்லாம் மாயமாயிடுது. ஒரு பிளேட் நிறைய பணம் இருக்கிற கட்டு, இன்னொரு பிளேட் நிறைய தங்க காசுகள் கண்ணுக்கு தெரியுது. அது எல்லாம் ஒரே குழப்பத்தோட கோபால் பாத்துக்கிட்டு இருக்கான். உங்கள மாதிரி பணம் பைத்தியம் புடிச்சவங்க இததான் சாப்பிடணும்பா. சாப்பிடுப்பா, நீ இப்ப இத தின்னே ஆகணும். உன்னால சாப்பிட முடியலன்னா சொல்லுப்பா, நானும் அம்மாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ரொம்ப பாசமா ஊட்டி விடுறோம்ப்பா.
நான் சாப்பிட மாட்டேன். யாராவது பணத்தை சாப்பிடுவாங்களா?
அந்த வார்த்தைய கேட்டதும் மீனா பேய் திடீர்னு மாயமாயி ஒரு கம்போட கண்ணுக்கு தெரியறா. பணம் வேணுமா இல்ல கம்பு வேணுமா? ஊ சொல்றியா மாமா, ஊஹூ சொல்றியா மாமா. பொண்டாட்டி பேய் அப்படி சொன்னதும் கோபால் பயந்து போயிடுறான். ஒரு பக்கம் பொண்ணு பேய் அடிச்சிட்டு இருக்கு. கோபால் அந்த அடி தாங்க முடியாம மயங்கி விழுந்துடுறான். அதுக்கப்புறம் கோபாலுக்கு சுயநினைவு வந்ததும் அந்த பேய்ங்களை ஏதாவது செஞ்சே ஆகணும்னு ஒரு பெரிய ருஷி முனிவரை போய் சந்திக்கிறான். நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றான். அதுக்கப்புறம் அந்த முனிவர் பூஜை பண்ணி அந்த ரெண்டு பேய்களையும் ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்ல அடைக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பாட்டில ஓடுற நதியில தூக்கி போட்டுறாரு. அத பார்த்ததுக்கு அப்புறம் கோபால் ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அந்த பேய்ங்களை அடைக்கப்பட்ட அந்த பாட்டில்ஸ் தண்ணியிலேயே அப்படியே அடிச்சுக்கிட்டு மணிப்பூருங்கிற கிராமத்துல இருக்கிற ஒரு குளத்துல போய் சேருது. அந்த குளத்துக்கு பக்கத்துல இருக்கிற கல்லு மேல ரொம்ப கவலையோட உக்காந்துருக்காரு வீரையா. வீரையாவை பார்த்த அந்த பேய் பாட்டில் அவர் பக்கத்துல வருது. அதை எடுத்து புடிச்சு பாக்குறாரு வீரையா. உள்ள ஏதோ மின்னிக்கிட்டு இருக்கேங்கிற ஆர்வத்துல வீரையா அந்த பாட்டில திறக்கிறாரு. வெளியில வந்த அம்மா பொண்ணு பேய்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எங்களை இந்த பாட்டிலுக்குள்ள இருந்து காப்பாத்திட்டீங்க, எங்களுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு
உங்களுக்கு சந்தோஷம், ஆனா எனக்கு அப்படி இல்ல. நானே ரொம்ப வறுமையில ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க ஏதாவது உதவி செய்யணும்னு நினைச்சா எனக்கு பணம் நகை இருந்தா கொடுங்க.
அப்படின்னு வீரையா சொல்றாரு. அப்ப எதுவுமே பேசாம அந்த ரெண்டு பேய்களும் மறைஞ்சு போயிடுது. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திரும்ப வருது. கையில பணம் நகையோட வராங்க. அது எல்லாத்தையும் வீரையா கிட்ட கொடுத்து அங்கிருந்து மாயமாயிடுறாங்க. திரும்ப அங்கிருந்து போய் கோபால் முன்னாடி நிக்கிறாங்க. கோபால் மறுபடியும் உங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்களேன்னு ரொம்ப பயந்து போயிடுறான். அந்த அம்மா பொண்ணு பேய்கள் கோபால கம்ப வச்சு நல்லா அடிச்சு உயிரோட இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரையும் கோபால் எங்க புதைச்சானோ அதுக்கு பக்கத்துலயே இன்னொரு குழி தோண்டி அதுக்குள்ள கோபால வச்சு மண்ணை போட்டு மூடிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு பேய்களோட ஆத்மா சாந்தி அடைஞ்சு அங்கிருந்து மறைஞ்சு போயிடுறாங்க.
தங்கனூருங்கிற ஊருல சின்னதுரை அப்படிங்கிற ஒரு சின்ன வியாபாரி இருந்தாரு. அவருக்கு மனைவி, ரெண்டு மகள்கள் இருக்காங்க. ரெண்டு மகள்கள் பேரு புஷ்பா, பிரமிளா. இந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து சண்டை போட்டுக்கிட்டே தான் வளர்ந்தாங்க. அத பார்த்து அவங்களோட அம்மா ஒரு நாள் அவங்க அப்பா கிட்ட போனாங்க. என்னங்க, இத நீங்க பாக்குறீங்களா இல்லையா? இந்த பொண்ணுங்க எப்ப பார்த்தாலும் சண்டை போடுறாங்க. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. உங்ககிட்ட சொல்லலாம்னு பார்த்தா நீங்களும் அவங்களுக்கு செல்லம் குடுக்கறீங்க.
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? வளர்ற பசங்க, தப்பு சரி அவங்களுக்கு தானே தெரியணும். வயசு வந்த பொண்ணுங்கள நான் எப்படி மிரட்டி வைக்கிறது? எப்பவும் இதே மாதிரி இருக்க மாட்டாங்கம்மா. நாளைக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒத்துமையா இருப்பாங்க. ஆனா அது வரைக்கும் நம்ம உயிரோட இருப்போமா இல்லையோ?
அடச்சே, வாய மூடுங்க. விளக்கு வைக்கிற நேரத்துல என்ன பேசுறீங்க நீங்க அப்படின்னு கணவன் சொன்னதை கேட்டு கோவப்பட்டாங்க. இப்படி புஷ்பாவும் பிரமிளாவும் ஒரே அம்மாவோட பசங்கனாலும் எதிரிகள் மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அப்பா சின்னதுரை கூட தன்னோட பொண்ணுங்கள பத்தியும் அவங்களோட எதிர்காலத்த பத்தியும் யோசிச்சுட்டு இருந்தாரு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு படகு விபத்துல ரெண்டு பேரும் இறந்து போயிட்டாங்க. அதனால பிரமீளாவும் புஷ்பாவும் அனாதையா நின்னாங்க. அவங்க சாவுக்கு அப்புறம் சொந்தக்காரங்கலாம் வந்து அந்த ரெண்டு பொண்ணுங்க கிட்ட,
உங்க அப்பா அம்மா கிட்ட எவ்ளோ நாளா சொல்லிக்கிட்டு இருந்தோம், பொம்பள புள்ளைங்க வளர்ந்துருச்சுங்க, சம்மந்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுங்கன்னு. அவங்க கேக்கவே இல்ல. இப்ப பாருங்க, போயிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? யாரு உங்களுக்கு கல்யாணம் பண்ணுவா?
சொந்தக்காரங்க இப்படி சொன்னதும் பிரமீளாவுக்கு கோவம் வந்துச்சு. எங்கள பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட தேவையில்ல. நாங்க எவ்ளோ மோசமான நிலைமையில இருந்தாலும் உங்ககிட்ட மட்டும் வர மாட்டோம். தப்புடி, பெரியவங்க கிட்ட அப்படி பேசாத. வேற என்னக்கா செய்ய சொல்ற? நம்ம என்னமோ இவங்க கிட்ட நமக்கு கல்யாணம் பண்ணி தர சொல்லி கெஞ்சின மாதிரி பேசுறாங்க அப்படின்னு சொன்னா. இப்படி அம்மா அப்பாவ தப்பா பேசக்கூடாதுன்றதுக்காக சொந்தக்காரங்கள எதிர்த்து பேசுனதுல இருந்து அக்கா தங்கச்சி ஒன்னா ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சண்டை போடுறத கூட கை விட்டுட்டாங்க. ஏண்டி, நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்கணும்னு தான் அப்பா அம்மா நினைச்சாங்க. நம்ம எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டு இருந்தோம். ஒன்னா இருக்கறத அம்மா அப்பா பாக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ அப்படின்னு அக்கா கவலைப்படும்போது தங்கச்சி சமாதானப்படுத்தினா. இப்படி அம்மா அப்பா இல்லாம ரெண்டு பேரும் அம்மா அப்பா இல்லாம வாழ கத்துக்கிட்டாங்க. ஒன்னா வாழ்ந்தாங்க. ஆனா சொந்தக்காரங்க இந்த பொண்ணுங்கள விரோதமா பார்த்தாங்க. அதனால அவங்க எப்ப பார்த்தாலும் இவங்கள குத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் காட்டு பக்கம் நடந்து போனாங்க. அந்த இடத்துல ஒரு சாமியார் இருந்தாரு. அந்த சாமியார் கிட்ட அவங்களோட கஷ்டத்தை சொன்னாங்க. அப்போ அந்த சாமி,
இங்க பாரு குழந்தைகளே, இறந்து போன உன் அப்பா அம்மாவை என்னால் திருப்பி தர முடியாது. ஆனால் உங்களை எதிரிகளாக பார்க்கும் உங்களின் உறவுகளின் ஆதரவை என்னால் பெற்றுத்தர முடியும்.
அப்படின்னு சொல்லி அவரோட கமண்டலத்துல இருந்த தண்ணிய எடுத்து அவங்க மேல தெளிச்சாரு. அக்கா தங்கைகளோட கூந்தல் ரெண்டும் தங்க நிறத்துல மின்ன ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறமா வீட்டுக்கு போய்கிட்டு இருந்த ரெண்டு பேரையும் சுத்தி இருந்த எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. அப்பா அவங்கள பார்த்து இப்படி பேசிக்கிட்டாங்க.
இந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டம் பண்ணிருக்கணும். அதனால தான் தேவதைகள மாதிரி தங்க கூந்தல் கிடைச்சிருக்கு.
இப்படி பேசிக்கிட்டாங்க. இப்படி இவங்க பேசிக்கிட்டு இருந்த விஷயம் அங்க எங்கன்னு இவங்களோட சொந்தக்காரங்க காதுல எட்டுச்சு. அப்போ உடனே அவங்க எல்லாரும் வந்தாங்க.
உங்க அம்மா அப்பா போன சோகத்துல ஏதோ நீங்க பேசிட்டீங்க. நாங்க அத மன்னிச்சிடுறோம்மா. பொம்பள புள்ளைங்க நீங்க, யாரோட ஆதரவும் இல்லாம எப்படி நீங்க வாழுவீங்க?
இப்படி அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கும் பேரதிர்ஷ்டம் வந்து கொட்ட போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு சொந்தக்காரங்க அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. முதல்ல அந்த தங்க கூந்தலால லாபம் அடையலாம்னு நினைச்சாலும் போக போக நிஜமாவே உறவுகளுக்கு மதிப்பு கொடுத்து அந்த பொண்ணுங்க ரெண்டு பேரையும் நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு நல்லபடியா கல்யாணம் கூட பண்ணி வச்சாங்க. இப்படி அம்மா அப்பாவை இழந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்குமே உறவுக்காரங்க கிடைச்சாங்க.